உறுதியாக உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான செயல்பாடு, உங்களுக்கான ஏற்றம், உங்களுக்கான ஒரு பதவி உயர்வு, உங்களுக்கான ஒரு பொருளாதார உயர்வு எல்லாமே கிரக நிலையில் கிடைக்கப்படும். உங்களுடைய குலதெய்வத்துடைய முழு ஆசீர்வாதம் குரு பகவானுடைய செயல்பாடுகள் மூலமாக, குரு பகவானுடைய பார்வையின் மூலமாக நீங்கள் முழுமையாக கிடைக்க போகுது. கவலையப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு உங்கள் குலதெய்வம் முன்னா உங்கள் முன்னாடி வந்து உங்களுக்கு அற்புதமாக ஒரு காட்சி அளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் கிரக ரீதியாக ஏற்படுகிறது. அப்போ இந்த மாதத்தில் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ புதுசாக ஏதாவது கடன் வாங்குவதாக இருந்தால் முற்றிலும் தவிர்த்து விட வேண்டும். இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே என்னை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கடனும் வாங்காதீங்க, எந்த ஒரு கடனும் வாங்கவே வேண்டாம். ஏற்கனவே கடன் இருந்துச்சுன்னா அந்த கடனை அடைப்பதற்கு வேணால் நீங்கள் வர லாபத்திலேருந்து எடுத்து வச்சுருங்க.